என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
மீண்டும் modi வேண்டும் மோடின்றாங்க. அது எங்க காதுல மீண்டும் கேடி வேண்டும் கேடின்ற மாதிரியே கேக்குது. பாஜக பேசுறாங்க, திமுகக்கும் அதிமுகக்கும் மாற்று நாங்க தானே. பாஜக மாற்று கட்சி இல்ல, ஏமாற்றும் கட்சி. திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் பேசும், பாஜக பேசுற பொய்ய பயங்கரமா பேசும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடுவாங்க, பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடுவாங்க. ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, modi மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, modi நாட்டையே விக்க வைப்பாரு. திமுக மக்களை கஞ்சா போதையிலேயே வச்சுப்பாங்க, பாஜக மக்களை காவி போதையிலேயே வச்சுப்பாங்க. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். மாதா கி ஜெய். திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானவங்க. தமிழ்நாட்டுக்கு நிச்சயமா இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை. என்னால அயல் கிரகத்துல இருக்கிற ஆளுங்களை கூட புரிஞ்சிக்க முடியும். ஆனா சத்தியமா இந்த திமுக உடன்பிறப்புகள் இருக்காங்களே ஊபிஸ், இவங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா செவன்டிஸ் எயிட்டிஸ்ல தமிழ்நாட்டுல நிறைய ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகும். ஷோலே, பாபி, யாதோங்கி பாரத்னு. அந்த படம் பாக்குறதுக்கு கூட்டம் கூட்டமா வருவாங்க, ஹவுஸ்ஃபுல்லா ஓடும். அங்க போறவங்களுக்கு அவங்க என்ன பேசுறாங்க, என்ன பாடுறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எதுவுமே புரியாது. குத்து மதிப்பா ஏதோ புரிஞ்சுக்கிட்டு அங்கங்க கை தட்டி ரசிச்சு பார்ப்பாங்க. அவங்க நிலைமைதான் இன்னைக்கு திமுகல ஊபிஸ்க்கு. அவங்க எதுக்கு கை தட்டுறாங்க, அவங்க எதை ஆதரிக்கிறாங்கன்னு அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே தொகுதிக்கு ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி ஒரு திருட, கெட்டவ, நான் அவனை அரெஸ்ட் பண்ணிடுவேன், கேஸ் போட்டுடுவேன், புழல்ல போட்டுடுவேன்னு பேசினாரு. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி ஜெயில இருந்தாலும், ஊழல் அடிச்சு கமிஷன் அடிச்சு ஜெயில இருந்தாலும் அவர் நல்லவரு, அவர் வல்லவரு, எங்களை சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு பேசுறாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். bjp கூட கூட்டணியில இருக்கும் போது bjp ஒரு சிறந்த கட்சி, modi ஒரு சிறந்த முதல்வர்னு பேசினாங்க. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அதே bjp மதவாத கட்சி, modi கெட்டவர்ன்றாங்க, அந்த திமுக காரன் கை தட்டுறான். இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற வார்த்தையை கண்டுபிடிச்சதே கருணாநிதி. இஸ்லாமியர்களை அவ்வளவு கேவலப்படுத்தி பேசினாரு கருணாநிதி. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க இஸ்லாமிய காவலர்கள் விளம்பரம் தராங்க, அதுக்கு திமுக காரன் கை தட்டுறான். நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போன்னு உதார் விட்டார் உதயநிதி. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு நீட்ட ஒழிக்க முடியாம ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு உதயநிதி. அந்த விளம்பரத்துக்கும் திமுக காரன் கை தட்டுறான். தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுக்கு தடைய கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா பேசி அது தமிழனோட தமிழனோட வீர விளையாட்டு, அது எங்க பாரம்பரியம் நம்ப ஆத்மாவோட ஆட்சி அதிமுக ஆட்சி டெல்லியில போய் போராடி தமிழ்நாட்டு இளைஞர்கள் இளைஞர்கள் ரோட்டுல இறங்கி போராடி அந்த உரிமையை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அதே ஜல்லிக்கட்டுல உட்கார்ந்து உதயநிதி அரசியல் பண்றாரு, விளம்பரம் கொடுக்கிறாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இப்படி எதுக்கு கை தட்டுறாங்க கை தட்டுறாங்கன்னு தெரியாம கருணாநிதி குடும்பத்துக்கு கை தட்டுறத பொழப்பா வாழ்றவங்க தான் திமுகவோட ஊபிஸ். ஒரு பத்து பைத்தியங்க கிட்ட பேசி கூட அந்த பைத்தியங்களுக்கு புரிய வச்சிடலாம். ஆனா திமுக ஊபிஸ் கிட்ட பேசினா நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். நம்ம அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மா ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சருங்கெல்லாம் தூங்கவே மாட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக வேலை பார்ப்பாங்க, மக்களுக்காக உழைப்பாங்க. அம்மா கேள்வி கேட்பாங்களே, சிறந்த ஆட்சியை தரணும், மக்கள் பணி செய்யணும், மக்கள் சேவை செய்யணும்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல என்ன நிலைமை? திமுக அமைச்சருங்களால அவங்க முதலமைச்சராலேயே தூங்க முடியல. இது நான் சொல்லல, ஸ்டாலினே ஊர் ஊரா போய் மேடை போட்டு இந்த அப்பசட்டிங்களை வச்சுக்கிட்டு என்னால தூங்க முடியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட டார்ச்சருங்க தெரிஞ்சும் எதுக்காக கூட வச்சுக்கிட்டு இருக்காரு? ஒரு குட்டி கதை சொல்றேன். நிறைய வருஷங்க அப்புறம் ரெண்டு நண்பர்கள் சந்திச்சுக்கிட்டாங்களா. அதுல ஒருத்தர் சொன்னாரா, எனக்கு கல்யாணம் ஆகல, நான் சிங்கிளாவே இருந்துட்டேன், தனியாதான் வாழ்றேன், நீ எப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இன்னொருத்தர், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நாலு பசங்க இருக்காங்க, ஒருத்தன் இன்ஜினியரு, ஒருத்தன் அக்கௌண்டன்ட், ஒருத்தன் மேனேஜரு, கடைசி பையன் திருடன்னாரு. ஏன்னா மூணு பசங்க நல்லபடியா படிச்சு வேலைக்கு போறாங்க, அப்புறம் அந்த திருடன் திருடனை ஏன் வீட்டுல வச்சிருக்கேன், அடிச்சு துரத்த வேண்டியது தானேன்னு நண்பர் கேட்டாரு. அதுக்கு அவர் சொன்னாரா, என்னடா பண்றது, மூணு பேர் படிச்சு ஒழுங்கா நேர்மையா சம்பாதிச்சாலும் இந்த திருட்டு பையன் சம்பாத்தியத்துலதான் குடும்பம் ஓடுதுன்னு. அப்படி நாலஞ்சு திருட்டு பசங்களை நம்பிதான் திமுகன்ற கம்பெனியே ஓடுது. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எலெக்ஷன் சமயம் வருது, எலெக்ஷன் நேரம் வருதுன்னா வீரன் மாதிரி பேசுவாங்க. அந்த நேரத்துக்கான வர்ற வீரம் அது. உதயநிதி கேமரா முன்னாடி பேசுறதெல்லாம் சும்மா வசனம். உண்மையில அவருக்கு அவ்வளவு தில் இல்ல, தைரியம் இல்ல. உதயநிதி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு பெரிய ஹீரோ மாதிரி. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், மத்திய அரசாங்கத்தை பணம் கேட்டோம், அவங்க நிதி கொடுக்கல, அதனால எங்களால செய்ய முடியல. நாங்க காசு கேட்டா அவங்க கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு உதயநிதி கேட்டாரு. நான் அந்த உதயநிதிய கேக்குறேன், மக்கள் ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்போ நாங்க கட்டுற வரி பணத்தை வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம் இல்ல, ஏன் கொண்டு வர மாட்டேன்றீங்க? உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க ஆறாயிரம் தருவோம், பத்தாயிரம் தருவோம், எல்லா ரேஷன் அட்டைக்கும் தருவோம்னு அறிவிச்சிடுறாங்க. மக்கள் நம்பி ரேஷன் கடையில போய் நின்னாங்கன்னா சக்கரை காட்டுக்கு கிடையாது, இன்கம் டாக்ஸ் கட்டினா கிடையாதுன்னு மக்களை ஏமாத்தி பாதி பேரை திருப்பி அனுப்புறாங்க. ஏன் அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபான்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூலுக்கு ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ்க்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குனாங்க. உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. உங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு இன்னைக்கு பால் விலையை ஏத்திட்டீங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா இந்த பாலை குடிங்கன்னு சொல்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா தராங்க? இன்னைக்கு வரி எல்லாம் ஏத்திட்டாங்க, ஈபி எல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக ஈபி ரேட் குறைக்கலாம்ல, எதுக்காக குறைக்க மாட்டேன்றீங்க? உங்க அப்பா வீட்டு காசா?
இப்படி நாலு கேள்வி உதயநிதி இந்த பக்கம் வந்தா நீங்க நறுக்குன்னு கேட்கணும். ஊடகங்கள் உண்மைகளை ஊருக்கு சொல்லணும். ஊடகங்கள் மட்டும் உண்மையை ஊருக்கு சொன்னா ஏதோ மக்களுக்கு உதவி செய்யறது அவங்க அப்பா வீட்டு காசு வச்சு பண்ற மாதிரியே பில்டப் கொடுக்கிற உதயநிதிக்கு இந்த பக்கம் வந்தா நீங்க ஒரு பாடம் புகட்டணும். மதுரை எய்ம்ஸ்க்கும் கரூருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கரூருக்கும் எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வருவாரு. கேட்டா எடப்பாடியார் பல்லு காட்டுறாரு, நானாவது கல்ல தூக்கிட்டு வரேன்றாரு. நாங்க எங்க சொந்த பல்லதான் காட்டுறோம், நீங்க அடுத்தவன் கல்ல தூக்கிட்டு வர்றீங்க. இவங்களெல்லாம் நறுக்கன்னு நாலு கேள்வி கேளுங்க. எய்ம்ஸ் என்னாச்சு, எய்ம்ஸ் என்னாச்சுன்னு உதயநிதி கேட்டா நீங்க கேளுங்க. உதயநிதி உதயநிதி உரிமை தொகை என்னாச்சு? உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு டூ ஜி சதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு பென்ஷன் பணம்னு கேளுங்க. நாலு கேள்வி கேட்டீங்கன்னா நல்லாவே அப்பாவுக்கும் பையனுக்கும் உதறும். உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் நாளைக்கு துணை முதல்வரா. நம்ம எல்லாம் என்னெல்லாம் சோதனைகளை சந்திக்க போறோம்னு பாருங்க. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. போன போன நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, சட்டமன்ற தேர்தலையும் சரி, எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க திமுக காரங்க போன தேர்தல்ல. உருப்படுற மாதிரி ஒரு திட்டம் உங்களுக்கு வந்து சேருதா? ஒரு நூறு ரூபாய் ஒரு நூறு ரூபாய் பொருளை உங்களுக்கு கொடுத்தா உங்க வீட்டுல இருந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் திருடிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கே தெரியாம போயிடும். இன்னைக்கு இபி எவ்வளவு கட்டுறீங்க? விலைவாசி எவ்வளவு ஏறிடுச்சு? வரி எல்லாம் எவ்வளவு ஏறிடுச்சு? உங்க குடும்பத்துக்கு என்ன மிச்சமாகுது? நீங்க நிம்மதியா இருக்கீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஒழுங்கா இருக்கா? சுகாதார மையங்கள் நல்லா இருக்கா? ரோட்டு நல்லா இருக்கா? கரண்ட் ஒழுங்கா வருதா? எதுவுமே இல்ல. நீங்க இந்த முறை பொய்யான விளம்பரங்களையும் போலி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாறாதீங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருக்கும், தொகுதியே நல்லா இருக்கும். தயவு செஞ்சு இந்த மக்களை பத்தி தெரிஞ்சவரு நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களோட ஆசி பெற்ற வேட்பாளர், நம்ம அண்ணன் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர், செல்ல வேட்பாளர், நம்ம வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுங்கள் அனைவரும் பண்போடு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூக்கள் நன்றி.
Hello. Hello. Hello.
இப்ப எதுவும் பேசாதீங்க, ஆஃப் பண்ணிடுங்க.